குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பத்ரகிரியார் அவர்களுடைய பாடல்கள் இதுவரைக்கும் இருபத்தி ஐந்து பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஆறாவது பாடல். தூண்டு விளக்கணைய தொடர்ந்து இருள் முன் சூழ்ந்தாற்போல் மாண்டு பிழைத்து வந்த வகை தெரிவது எக்காலம். விளக்கு அணைந்ததும் இருள் சூழ்வது போல் இறப்பு வந்ததும் பிறவி தொடர்வது வழக்கம். இதை விட்டு விலகிவிடும் வகை தெரிவது எந்த காலமோ. பாடல் இருபத்தி ஏழு. தூரியினில் மீன் போல் சுழன்று மனம் வாடாமல் ஆரியனை தேடி அடிபணிவது எக்காலம். தூரினியில் அப்படின்னா வலையில், ஆரியன் அப்படின்னா இறைவன், வலையில் சிக்கிய மீன் போல் சுருண்டு மனம் வாடாமல் இறைவனை தேடி அடிபணிவது எந்த காலமோ. பாடல் இருபத்தி எட்டு. எண்ணூறு யுகம் இருந்தும் எய்தா வீடு பெற வெந்நீரு பூசி விளங்குவதும் எக்காலம். எய்தாத அப்படின்னா அடையாத, பெறாத அப்படின்னு சொல்லலாம். எண்ணூறு யுகங்கள் தவம் இருந்தும் பெறாத வீடு பெற்றை வெந்நீரு பூசியவருடன் பக்தி கொள்வதால் அடையும் சிறப்பு எந்த காலமோ. பாடல் இருபத்தி ஒன்பது. அவவேடம் பூண்டு இங்கு அலைந்து திரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எக்காலம். அவவேடம் அப்படின்னா இழிந்த வேடம், பூண்டு அப்படின்னா தாங்கி, இழிந்த வேடம் தாங்கி இங்கே அலைந்து திரியாமல் சிவவேடம் தாங்கி சிறப்பை அடைவது எந்த காலமோ. பாடல் முப்பது. அண்டருக்கா நஞ்சருந்தி அம்பலத்தில் ஆடு சிவன் தொண்டருக்கு தொண்டனென தொண்டு செய்வது எக்காலம். அண்டர் அப்படின்னா தேவர், நஞ்சு அப்படின்னா விஷம், அருந்தி அப்படின்னா உண்டு. தேவர்களை காப்பதற்காக விஷத்தை உண்டு அம்பலத்தில் நடனமாடும் சிவபெருமான் தொண்டருக்கும் அடித்தொண்டன் ஆவது அறிந்து அவனுக்கே தொண்டு செய்வது எந்த காலமோ. பாடல் முப்பத்தி ஒன்று. பன்றி வடிவெடுத்து பாரிடந்து மால்கானா குன்றில் விளக்கொளியை கூடுவது எக்காலம். பாரிடந்து அப்படின்னா பூமியை பிளந்து, மால் அப்படின்னா திருமால், திருமால் பன்றி வடிவம் தாங்கி பூமியை பிளந்து சென்றும் சிவபெருமானுடைய திருவடிகளை காண முடியவில்லை. ஆனால் அந்த இறைவன் அன்பர்களுக்கு குன்றில் விளக்காய் காட்சி தருகின்றான். அவனை கூடுவது எந்த காலமோ. பாடல் முப்பத்தி இரண்டு. தித்திக்கும் தெல்லமிர்தை சித்தாந்தத்து உட்பொருளை முத்திக்கு வித்தை முதல் நினைப்பது எக்காலம். முத்தி அப்படின்னா வீடு பேரு, வித்து அப்படின்னா விதை, காரணமான இறைவன் அப்படின்னு சொல்லலாம். இனிக்கும் தெளிந்த அமுதத்தை சித்தாந்தத்தின் உட்பொருளாயிருக்கும் சிவபெருமானை வீடு பேறு பெறுவதற்கு காரணமானவனை முதலில் நினைப்பது எந்த காலமோ? பாடல் முப்பத்தி மூன்று. வேதாந்த வேதமெல்லாம் விட்டொழிந்தே நிஷ்டையிலே ஏகாந்தமாக இருப்பதினி எக்காலம்? ஏகாந்தம் அப்படின்னா இறைவனும் தானுமாக மட்டும் இருப்பது. வேதாந்திகளின் வேதத்தையெல்லாம் கைவிட்டு யோக நிட்டையில் ஏகாந்தமாக இருப்பது இனி எந்த காலமோ? பாடல் முப்பத்தி நான்கு. மற்றிடத்தை தேடி என்றன் வாழ்நாளை போக்காமல் உற்றிடத்தை தேடி உறங்குவது எக்காலம்? உறங்குவது அப்படின்னா துரிய நிலையில் இருப்பது. இது மிக உயர்ந்த யோக நெறி. வேறு வழிகளில் தேடி சென்று வாழ்நாளை போக்காமல் உரிய வழியில் சென்று துரிய நிலையில் இருப்பது எந்த காலமோ? பாடல் முப்பத்தி ஐந்து. இன்றுளோர் நாளை இருப்பதுவும் பொய்யெனவே மன்றுளோர் சொல்லும் வகையறிவது எக்காலம்? மன்றுளோர் அப்படின்னா பெரியவர்கள், இன்று இருப்பவர் நாளை இருப்பது பொய் என்று பெரியோர் கூறுவதில் உள்ள உண்மையை உணர்வது எந்த காலமோ? பாடல் முப்பத்தி ஆறு. கஞ்சா அபினியுடன் கல்லுண்டே வாடாமல் பஞ்சாமிர்தத்தை பருகுவதும் எக்காலம்? கஞ்சா அபினி கல் அப்படிங்கிறதெல்லாம் போதைப் பொருட்கள். இப்படிப்பட்ட போதைப் பொருள்களை உண்டு கெடாமல் பஞ்சாமிர்தத்தை பருகுவதும் எந்த காலமோ? பாடல் முப்பத்தி ஏழு. செஞ்சலத்தினால் திரண்ட ஜனனம் மோஷம் பெறவே சஞ்சலத்தை விட்டுன் சரணடைவது எக்காலம்? செஞ்சலத்தினால் திரண்ட ஜனனம் அப்படின்னா துன்பம் கலந்த பிறப்பு, அதாவது ரத்தம் மற்றும் சதையால் உண்டான பிறப்பு. மோட்சம் அப்படின்னா வீடு பேறு, சஞ்சலம் அப்படின்னா கவலை. இறைவா, துன்பம் கலந்த பிறப்பும் வீடு பேரும் என்ற இரண்டின் நடுவே கவலைப்படுவதை விட்டு உன் திருவடிகளை வழிபடுவது எந்த காலமோ? பாடல் முப்பத்தி எட்டு. கும்பிக்கு இறை தேடி கொடுப்பார் இடந்தோறும் விம்பித் திரிகை விடுப்பது இனி எக்காலம்? கும்பி அப்படின்னா வயிறு, இறை அப்படின்னா உணவு, வெம்பி திரிகை அப்படின்னா துன்புற்று திரிவது. வயிற்றுக்கு உணவு தேடி அதை வழங்குபவரிடம் தேடி துன்பமுற்று திரிவதை விடுவதும் எந்த காலமோ? பாடல் முப்பத்தி ஒன்பது. ஆடுகின்ற சூத்திரம் தான் அருமளவு தெரிந்து போடுகின்ற நாள் வரும் முன் போற்றுவதும் எக்காலம்? சூத்திரம் அப்படின்னா கயிறு. பொம்மையை ஆட்டும் கயிறானது அருந்து விடுவது போல பிறவியானது அருந்து போகும் வரை அங்கும் இங்குமாக திரிந்து உடலை கீழே போடும் நாள் வருவதற்கு முன் அது இறக்காமல் போற்றுவதும் எந்த காலமோ? பாடல் நாற்பது. நவசூத்திர வீட்டை நானென்று அலையாமல் சிவசூத்திரத்தை தெரிந்தறிவது எக்காலம்? நவசூத்திர வீடு அப்படின்னா ஒன்பது துவாரங்கள் கொண்ட உடல். ஒன்பது துவாரங்கள் கொண்ட உடலை நான் என்று கருதி அலையாமல் சிவசூத்திரத்தை தெரிந்து தெளிவதும் எந்த காலமோ?
பாடல் நாற்பத்தி ஒன்று. மறந்து மலசலங்கள் மாய புழுக்கூட்டை விட்டு கரந்துன் அடி இணை கீழ் கலந்து நிற்பது எக்காலம். மலசலங்கள் மாய புழுக்கூடு அப்படின்னா பல்வேறு அழுக்குகள் நிறைந்த உடல், கரந்து அப்படின்னா மறைவாக, மலசலங்களும் மாய புழு கூட்டமும் நிறைந்த இவ்வுடலை மறந்து மறைவாக உன் திருவடிகளின் கீழ் கலந்து நிற்பது எந்த காலமோ. பாடல் நாற்பத்தி இரண்டு. இம்மைதனில் பாதகனாய் இருவினைக்கு ஈடாய் எடுத்த பொம்மைதனை போட்டுன்னை போற்றி நிற்பது எக்காலம். இம்மை அப்படின்னா இப்பிறப்பு, இருவினை அப்படின்னா நல்வினை தீவினை, பொம்மை அப்படின்னா உடல். இப்பிறவியில் பாதகனாகி நல்வினை தீவினை ஆகிய இரு வினைகளுக்கும் ஈடாக அமைந்த பொம்மை போன்ற இந்த உடலை போட்டுவிட்டு உன்னை போற்றி நிற்பது எந்த காலமோ. பாடல் நாற்பத்தி மூன்று. உப்பிட்ட பாண்டம் உடைந்து கருக்கொள்ளும் முன்னே அப்பிட்ட வேணியனுக்கு ஆட்படுவது எக்காலம். உப்பிட்ட பாண்டம் அப்படின்னா உடல், அப்பு அப்படின்னா கங்கை, வேணியன் அப்படின்னா சிவபெருமான். உப்பாலான பாத்திரமாகிய இந்த உடல் இறப்பால் உடைந்து மறுபடியும் கருவில் நுழைவதற்கு முன் கங்கையை சடையில் அணிந்த சிவபெருமானுக்கு ஆளாவது எந்த காலமோ. பாடல் நாற்பத்தி நான்கு. சேவை புரிந்து சிவரூப காட்சி கண்டு பாதைதனை கழித்து பயன் அடைவது எக்காலம். சேவை அப்படின்னா தொண்டு, கழித்து அப்படின்னா நீக்கி, தொண்டு புரிந்து சிவபெருமானின் உருவ காட்சியையும் கண்ட பிறகு வீண் வழிகளை நீக்கி புது வழியில் பயனடைவது எந்த காலமோ. பாடல் நாற்பத்தி ஐந்து. காண்டத்தை வாங்கி கருமேகம் மீண்டது போல் பாண்டத்தை நீக்கி பரமடைவது எக்காலம். காண்டம் அப்படின்னா இடி, பாண்டம் அப்படின்னா உடல், பரம் அப்படின்னா இறைவன். இடியினால் கருத்த மேகம் மீண்டது போல் இந்த உடலை நீக்கி பரம்பொருளாகிய இறைவனை அடைவது எந்த காலமோ. பாடல் நாற்பத்தி ஆறு. சோற்று துருத்திதனை சுமந்தலைந்து வாடாமல் ஊத்தை சடம் போட்டு உனை அடைவது எக்காலம். துருத்தி அப்படின்னா கொல்லன் உலைக்களத்தில் காற்று ஊத பயன்படும் கருவி. ஊத்தை சடம் அப்படின்னா அசுத்தமான உடல். சோற்று துருத்தியான இந்த உடலை சுமந்து திரியாமல் அசுத்தமான இதனை கீழே போட்டுவிட்டு உன்னை அடைவது எந்த காலமோ. பாடல் நாற்பத்தி ஏழு. தொடக்கை சதம் எனவே சுமந்தலைந்து வாடாமல் உடக்கை கழற்றி உனை அறிவது எக்காலம். தொடக்கை அப்படின்னா தொடரும் பழைய வினை, சதம் அப்படின்னா கதி, உடக்கை அப்படின்னா உடல். தொடரும் பழைய வினையே கதியென்று சுமந்து அலைந்து வருத்தப்படாமல் உடலை கழற்றி உன்னை அறிவது எந்த காலமோ. பாடல் நாற்பத்தி எட்டு. ஆசை வலை பாசத்தகப்பட்டு மாயாமல் ஓசை மணி தீபத்தில் ஒன்றி நிற்பது எக்காலம். பாசம் அப்படின்னா கயிறு, மாயாமல் அப்படின்னா மடியாமல், ஆசை வலையென்னும் கயிற்றில் சிக்கி மடியாமல் கோவில் மணி தீபம் ஆகியவற்றில் மனம் ஒன்றி நிற்பது எந்த காலமோ. பாடல் நாற்பத்தி ஒன்பது. கூரறிய நால் வேதம் கூப்பிட்டுங் காணாத பார ரகசியத்தை பார்த்திருப்பது எக்காலம். பார ரகசியம் அப்படின்னா பெரும் ரகசியம். கூறுவதற்கு அரிய நான்கு வேதங்கள் கூப்பிட்டும் காண முடியாத பெரும் ரகசியமான இறைவனை பார்த்திருப்பது எந்த காலமோ. பாடல் ஐம்பது. புல்லாய் விலங்காய் புழுவாய் நர வடிவாய் எல்லா பிறப்பின் இருள் அகல்வது எக்காலம். நரவடிவம் அப்படின்னா மனித பிறப்பு, இருள் அப்படின்னா மாயை, புல் விலங்கு புழு மனிதர் போன்ற பிறவிகளில் உள்ள இருளானது அகல்வது எந்த காலமோ. பாடல் ஐம்பத்தி ஒன்று. தக்கும் வகைக்கு ஓர் பொருளும் சாராமலே நினைவில் பக்குவம் வந்து உன் அருளை பார்த்திருப்பது எக்காலம். தக்கும் வகை அப்படின்னா மண்ணில் பிறக்கும் உயிரின வகை. இங்கே பிறக்க வைக்கும் ஒரு பொருளையும் சாராமல் நினைவில் பக்குவம் வந்து உன் அருளை பார்த்திருப்பதும் எந்த காலமோ. பாடல் ஐம்பத்தி இரண்டு. பருவ தலைவரோடும் புல்கி இன்பம் கொள்வதற்கு தெரிவை பருவம் வந்து சிக்குவதும் எக்காலம். புல்கி அப்படின்னா கூடி, தெரிவை பருவம் அப்படின்னா பெண்ணின் ஏழாவது பருவம். பருவத்திற்கு உரிய தலைவரோடும் கூடி இன்பம் அடைவதற்கு தெரிவை பருவ பெண்ணாய் நான் உருமாறிய பின் இறைவன் என்னில் அகப்படுதல் எந்த காலமோ. பாடல் ஐம்பத்தி மூன்று. தெரிவையுறும் பக்குவத்தின் சீராட்டம் எல்லாம் அறிந்து குருவை அறிந்தே நினைத்து கும்பிடுவதும் எக்காலம். கும்பிடுவது அப்படின்னா வணங்குவது. தெரிவை பருவத்திற்குரிய பக்குவத்திற்கு உரிய சீராட்டம் எல்லாம் அறிந்து குருவையும் அறிந்து அவரை நினைத்து வணங்குவதும் எந்த காலமோ. பாடல் ஐம்பத்தி நான்கு. வம்படிக்கும் மாதருடன் வாழ்ந்தாலும் மண்ணு புலையம்பழமும் ஓடும் போல் ஆவது இனி எக்காலம். வம்படிக்கும் மாதர் அப்படின்னா புதுமை கொண்ட பெண்கள். புதுமை கொண்ட பெண்களுடன் வாழ நேர்ந்தாலும் புளியம் பழமும் ஓடும் போல் ஆவது இனி எந்த காலமோ. பாடல் ஐம்பத்தி ஐந்து. பற்றற்று நீரில் படர் தாமரை இலை போல் சுற்றத்தை நீங்கி மனம் தூர நிற்பது எக்காலம். சுற்றம் அப்படின்னா உறவு. ஆசைகளை ஒழித்து தாமரை இலையில் நீர் ஒட்டாதது போல சுற்றத்தை விட்டு விலகி மனம் தூர நிற்பது எந்த காலமோ.
பாடல் ஐம்பத்தி ஏழு. மருவும் அயற்புருடன் வருநேரங் காணாமல் உருகு மனம் போல் என்னுள்ளம் உருகுவதும் எக்காலம். மருவும் அப்படின்னா கூடும், அயற்புருடன் அப்படின்னா இறைவன், தன்னுடன் இன்பம் அனுபவிக்க வரும் கள்ள காதலன் தன்னை கூட வரும் நேரம் அறியாமல் மனம் உருகுவது போல என் உள்ளம் உருகுவதும் எந்த காலமோ. பாடல் ஐம்பத்தி எட்டு. தன் கணவன் தன் சுகத்திற் தன்மனம் வேறானது போல் என் கருத்தில் உன் பதத்தை ஏற்றுவதும் எக்காலம். பதம் அப்படின்னா திருவடி. தன் கணவனுடன் காணும் இன்பத்தில் மனம் வேறாகும் பெண் போல் என் கருத்தில் உன் திருவடி ஏற்றுவது எந்த காலமோ. பாடல் ஐம்பத்தி ஒன்பது. கூடி பிரிந்துவிட்ட கொம்பனையன் காணாமல் தேடித் தவிப்பவள் போல் சிந்தை வைப்பது எக்காலம். கொம்பனையன் அப்படின்னா கணவன். தன்னுடன் கலந்து பிரிந்த கணவனை காணாமல் தேடி தவிக்கும் பெண் போல உன்மேல் சிந்தை வைப்பது எந்த காலமோ. பாடல் அறுபது. எவ்வனத்தின் மோகம் எப்படியுண்டு அப்படி போல் கல்வன தியானம் கருத்து வைப்பது எக்காலம். எவ்வனம் அப்படின்னா யௌவனம், அதாவது கன்னி பருவம், இளமை பூத்து குலுங்கும் பருவம் அப்படின்னு சொல்லலாம். கன்னி பருவத்தில் கலவியில் மோகம் கொண்டு ஈடுபடுவது போல தியானத்திலும் அப்படி கருத்து வைப்பது எந்த காலமோ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அறுபத்தி ஒன்றாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.